ஆனந்த விகடன் சமூக வலைதளங்களை முடக்கியிருக்காங்க.
தமிழ்நாடு முழுவதும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தற்போது உட்கட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உட்கட்சி தேர்தலில் புதிதாக சேர்ந்தவர்கள், ஏற்கனவே பழமையாக இருந்தவர்கள் என்று மூன்று லட்சம் பேர் ஏற்கனவே பழைய உறுப்பினர்கள் இருந்தார்கள். தற்போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தினந்தோறும் சேர்ந்து வருகிறார்கள். அந்த பதிவுகளை அனைத்தும் என்னுடைய வேல்முருகன் டி என்கிற முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அதை பார்த்து நீங்கள் அது உண்மையா பொய்யான செய்தியா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தினமும் பல்வேறு கட்சிகளிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருகிறார்கள். ஆனந்த விகடன் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசால் முடக்கப்பட்டிருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. இதை கண்டித்து முடக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களிலே நான் விரிவான ஒரு அறிக்கை தந்திருக்கிறேன். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கின்ற ஊடக பத்திரிகை துறையை ஆளுகின்ற அரசுகள் மிரட்டுவதும் அடிபணிய வைப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலத்தில் இந்து பத்திரிகை, இதே போன்று விகடன் குழுமம் பத்திரிகைகளுக்கெல்லாம் இதுபோன்று சட்டமன்றத்தால் கூண்டுகள் ஏற்றி தண்டிக்கப்பட்ட வரலாறுகள் தமிழ் மண்ணில் இருந்தது. அதை குறித்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்கள் மிக கடுமையாக அதை கண்டித்து அவர்களுக்கு பிணை வழங்கியிருக்கிறது. இதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும் ஆளுகின்ற அதிகார வர்க்கத்தினர். இந்த நாட்டில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு ஆணவ ஆட்சி அதிகார திமிரோடு நடந்து கொள்கின்ற ஆட்சியாளர்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். குரலற்ற ஏழை எளிய மக்களின் குரலாய் இன்றைக்கு எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களும் சமூக வலைதள நண்பர்களும் தான் இந்த சமூகத்தில் நடக்கின்ற அநியாய அக்கிரம அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக செயல்பாட்டாளர் மணல் மாபியாக்களுக்கு எதிராகவும் கிரானைட் மாபியாக்களுக்கு எதிராகவும் கல்குவாரிகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து அறவழியில் போராடியவர். மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என்று புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க சொன்னவர். எடுக்காத காரணத்தால் தான் தன்னுடைய முகநூலிலே பதிவிட்டவர். அப்படிப்பட்ட ஒருவரை அதிகார பலமிக்கவர்கள் அந்த கல்குவாரிகள், கிரானைட் குவாரிகள் நடத்தக்கூடிய அந்த மாபியாக்கள்
ஆனந்த விகடன் சமூக வலைதளங்களை
தமிழ்நாடு முழுவதும் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் தற்போது உட்கட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த உட்கட்சி தேர்தலில் புதிதாக சேர்ந்தவர்கள், ஏற்கனவே பழமையாக இருந்தவர்கள் என்று மூன்று லட்சம் பேர் ஏற்கனவே பழைய உறுப்பினர்கள் இருந்தார்கள். தற்போது தமிழ்நாடு முழுவதும் பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் தினந்தோறும் சேர்ந்து வருகிறார்கள். அந்த பதிவுகளை அனைத்தும் என்னுடைய வேல்முருகன் டி என்கிற முகநூல் பக்கத்தில் பதிவிட்டு கொண்டிருக்கிறேன். எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அதை பார்த்து நீங்கள் அது உண்மையா பொய்யான செய்தியா என்பதை நீங்கள் ஆய்வு செய்து கொள்ளலாம். பல்லாயிரக்கணக்கான இளைஞர்கள் தினமும் பல்வேறு கட்சிகளிலிருந்து தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்து வருகிறார்கள். ஆனந்த விகடன் இன்றைக்கு ஒன்றிய பாரதிய ஜனதா அரசால் முடக்கப்பட்டிருப்பதை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. இதை கண்டித்து முடக்கப்பட்ட அடுத்த சில மணி நேரங்களிலே நான் விரிவான ஒரு அறிக்கை தந்திருக்கிறேன். ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கின்ற ஊடக பத்திரிகை துறையை ஆளுகின்ற அரசுகள் மிரட்டுவதும் அடிபணிய வைப்பதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கடந்த காலத்தில் இந்து பத்திரிகை, இதே போன்று விகடன் குழுமம் பத்திரிகைகளுக்கெல்லாம் இதுபோன்று சட்டமன்றத்தால் கூண்டுகள் ஏற்றி தண்டிக்கப்பட்ட வரலாறுகள் தமிழ் மண்ணில் இருந்தது. அதை குறித்து உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றங்கள் மிக கடுமையாக அதை கண்டித்து அவர்களுக்கு பிணை வழங்கியிருக்கிறது. இதையெல்லாம் கருத்திலே கொள்ள வேண்டும் ஆளுகின்ற அதிகார வர்க்கத்தினர். இந்த நாட்டில் அதிகாரம் இருக்கிறது என்பதற்காக எதை வேண்டுமானாலும் செய்யலாம் என்கிற ஒரு ஆணவ ஆட்சி அதிகார திமிரோடு நடந்து கொள்கின்ற ஆட்சியாளர்கள் இதை மாற்றிக்கொள்ள வேண்டும். குரலற்ற ஏழை எளிய மக்களின் குரலாய் இன்றைக்கு எனதருமை பத்திரிகை ஊடக நண்பர்களும் சமூக வலைதள நண்பர்களும் தான் இந்த சமூகத்தில் நடக்கின்ற அநியாய அக்கிரம அட்டூழியங்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக நேற்றைய தினம் புதுக்கோட்டையில் ஜவஹர் அலி என்று சொல்லக்கூடிய ஒரு சமூக செயல்பாட்டாளர் மணல் மாபியாக்களுக்கு எதிராகவும் கிரானைட் மாபியாக்களுக்கு எதிராகவும் கல்குவாரிகளுக்கு எதிராகவும் தொடர்ந்து அறவழியில் போராடியவர். மாவட்ட ஆட்சித்தலைவர், கோட்டாட்சியர், வட்டாட்சியர் என்று புகார் அளித்து நடவடிக்கை எடுக்க சொன்னவர். எடுக்காத காரணத்தால் தான் தன்னுடைய முகநூலிலே பதிவிட்டவர். அப்படிப்பட்ட ஒருவரை அதிகார பலமிக்கவர்கள் அந்த கல்குவாரிகள், கிரானைட் குவாரிகள் நடத்தக்கூடிய அந்த மாபியாக்கள் இன்றைக்கு கூட்டு சதி செய்து அவரை கொலை செய்திருக்கிறார்கள்.
அந்த செய்தியை தமிழக வாழ்வுரிமை கட்சி முதலில் கண்டித்து மறுநாளே அதற்கான போராட்டத்தை முன்னெடுத்த போது அங்கு நாங்கள் வைத்த கோரிக்கையான சிபிசிஐடி விசாரணை, காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும், புகார் கொடுத்து நடவடிக்கை எடுக்காத அரசு அதிகாரிகள் சஸ்பெண்ட் செய்யப்பட வேண்டும் என்ற எமது கோரிக்கைகளை எல்லாம் இங்கே நின்று கொண்டிருக்கிற எனது அருமை பத்திரிகை ஊடக நண்பர்கள்தான் அது மாநில செய்தியாக்கி முதலமைச்சர் உடனடியாக அதன் மீது நடவடிக்கை எடுத்து காவலர்கள் சஸ்பெண்ட் செய்யவும் தாசில்தார்கள் வேறு இடத்துக்கு மாற்றுவதற்கும் அந்த சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள் ஐவரும் கைது செய்வதற்கு காரணமாக இருந்தது எனது அருமை பத்திரிகை ஊடகத்துறை தான். ஆக இதுபோன்ற ஏழை எளிய குரலற்ற மக்களின் குரலை நசுக்கின்ற நடவடிக்கையை ஒன்றிய பாசிச பாரதிய ஜனதா அரசு எடுப்பதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல காலாவதி
மத்திய கல்வி அமைச்சர் வந்து தமிழருக்கு நிதி ஒதுக்க கொடுக்க முடியாதுன்னு சொல்றாரு.
பெண்ணுக்கு பெண் பத்திரிகை முதலில்
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லேயே காலாவதியான இருமொழி கொள்கையை வந்து இன்னும் வந்து குழந்தைகள்ட்ட திணிக்கிறாங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்காரு.
என்னை பொறுத்தவரையில் மும்மொழி கொள்கை மோசடி கொள்கை, இருமொழி கொள்கை ஏமாற்று கொள்கை. தாய்மொழி கொள்கைதான் உலகத்தின் தலைச்சிறந்த கொள்கை. ஒவ்வொரு மனித இனமும் தத்தமது தாய்மொழியிலே சிந்தித்தால்தான் அறிவு வளர்ச்சி பெறும், கண்டுபிடிப்புகள் மேன்மை பெறும். ஆதலால் உலகம் முழுவதும் வாழ்கின்ற மக்கள் தத்தமது மொழிகளில்தான் ஆராய்ச்சிகளில் ஈடுபடுகிறார்கள். ஆங்கிலம் இன்றைக்கு உலகளாவிய ஒரு தொடர்பு மொழியாக இருக்கிறது என்ற என்பதால் ஆங்கிலத்தை நாம் கற்றுக்கொள்ளலாம். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாட்டில் இங்கு தமிழ் ஆட்சி மொழியாகவும் ஆங்கிலம் தொடர்பு மொழியாகவும் இருக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசுகளால் ஆண்ட எந்த திராவிட அரசுகளாலுமே அது கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் அதை தமிழ்நாடு அரசு முறையாக நடைமுறைப்படுத்துகிறதா என்கிற கேள்வியும் நான் எழுப்புகிறேன். எழுபத்தைந்து ஆண்டு கால சுதந்திர வரலாற்றில் முதல் முறையாக ஐஏஎஸ் அதிகாரிகளுடைய மாறுதலுக்கு முழுக்க முழுக்க தமிழிலேயே அரசாணை வெளியிட்டிருப்பது இப்போதுதான் முதல் முறை என்று சொல்லுகிறார்கள். அதையும் எனது அருமை பத்திரிகை ஊடகங்கள் தான் செய்தியாக வெளியிட்டிருக்கிறீர்கள். ஆக இந்த இழிநிலை ஏன் தமிழ்நாட்டில்? எப்போது இந்த இழிநிலை மாறும்? தமிழ்நாடு எங்கும் எங்கும் தமிழ், எதிலும் தமிழ் என்று சொன்ன தமிழ்நாட்டில் எங்கே தமிழ் என்று தேடுகிற நிலைமை. பெயர் பலகைகளில் தமிழ் இல்லை. தமிழச்சிகள் தமிழர்கள் பெற்றெடுக்கிற பிள்ளை செல்வங்களுக்கு தமிழில் பெயர் சூட்டுவது இல்லை என்கிற இந்த அவலத்தையும் தமிழர்களாகிய நாம் திருத்திக் கொள்ள வேண்டும். தமிழ்நாடு அரசு பெயர் பலகை சட்டத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டும். இந்த ஆங்கிலத்தில் எழுதப்படுகின்ற பெயர் பலகைகளை அழிப்பு போராட்டத்தை நடத்தி தமிழ்நாட்டில் இதற்காக வழக்கை சந்தித்தவன் என்கிற அடிப்படையில் என்னை பொறுத்தவரையில் உலகத்தில் வாழ்கின்ற அனைத்து மக்களும் உன்னதமாக போற்றப்படுகிற மொழி அவரவர்தம் தாய்மொழி. அந்த மொழிதான் அறிவியல் மொழி, ஆராய்ச்சி மொழி, கல்வி மொழியாக இருக்க வேண்டும் என்பது எனது பேர் விருப்பம். தமிழக மக்களோ இந்திய மக்களோ உலக மக்களோ வேறு எந்த தாய்மொழி அல்லாத பிறிதொரு எந்த மொழியும் அவரவர்கள் விருப்பத்திற்கு இணங்க கற்றுக்கொள்ளலாம், படித்து கொள்ளலாம், புலமை பெறலாம், அறிவு பெறலாம், ஆராய்ச்சி செய்யலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் ஒரு மொழியை அழித்து இன்னொரு மொழியை மேம்படுத்துவதற்காக இல்லாத மொழிக்கு கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு நிதிநிலையில் ஆயிரம் கோடி ரூபாயும் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட அறுநூற்றி எண்பத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்குவதும் என்பது ஏற்புடைய செயலல்ல. வெறும் இந்திய அளவிலேயே வெறும் விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் பேசக்கூடிய ஒரு மொழியாக சில ஆயிரம் பேர்களால் இன்றைக்கு வழிபாட்டு மொழியாக இருக்கிற ஒரு மொழிதான் சமஸ்கிருதம். அது ஒரு பழமையான மொழி. அது அழியாமல் பாதுகாக்க வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதற்காக கோடிக்கணக்கான மக்களால் பேசப்படுகின்ற மொழியை தவிர்த்து இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலைகளிலே இந்தியையும் ஆங்கிலத்தையும் மட்டும் எங்கள் தமிழ் மண்ணில் இன்றைக்கு தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் எழுதுவதும், தனது சுங்கச்சாவடிகளிலே இந்த மொழிகளுக்கே பிரதான முன்னுரிமை கொடுப்பதும், எம் தாய்மொழி கொண்ட தமிழர்கள் இன்றைக்கு ஒன்றிய அரசு பதவிகளிலே நியமனம் செய்யப்படாமல் இந்திய தாய்மொழியாக கொண்டவர்களை நியமனம் செய்து இந்திய திணித்தால் எதிர்க்கிறீர்கள், இந்திக்காரர்களே திணிக்கிறோம் என்று எம் மீது திணிப்பதும் இது மாபெரும் எம் தமிழ் மீது ஒன்றிய பாரதிய ஜனதா தொடுக்கின்ற ஒரு மாபெரும் யுத்தம், இது ஒரு போர் என்பதாகத்தான் நான் கருதுகிறேன். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன்.
சார், மத்திய கல்வி அமைச்சர் தமிழகத்துக்கு நிதி ஒதுக்க முடியாத சொல்லியிருக்காங்க.
இதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சருடைய இத்தகைய ஆணவ அடாவடி திமிர்கொண்ட பேச்சை தமிழக வாழ்வுரிமை கட்சி மிக வன்மையாக கண்டிக்கிறது. புதிய கல்விக் கொள்கை என்கிற பெயரில் இங்கு ஒற்றை நாடு இந்தியா, ஒற்றை மதம் இந்து மதம், ஒற்றை பண்பாடு, ஒற்றை கலாச்சாரம், ஒற்றை உணவு, ஒற்றை உணவு என்று பிறிதொரு இந்திய மக்களிடத்தில் திணிக்கின்ற இந்த முயற்சியை ஒரு காலம் தமிழர் மண் ஏற்காது. அதை நாங்கள் எதிர்க்கிறோம்.
சார், இந்தி திணிப்பு கூடாது, மும்மொழி கொள்கை கூடாதுலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா ஆட்சியாளர்கள் நடத்தும் ஸ்கூல்ல வந்து ஹிந்தி பாடமா இருக்கு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் சொல்கிறேன், இங்கே இருக்கிற ஒன்றிய அரசு நடத்துகிற அத்தனை சிபிஎஸ் பள்ளிகளிலும் அதேபோல் இன்டர்நேஷ்னல் பள்ளிகளிலும் மெட்ரிகுலேஷன் பள்ளிகளிலும் தமிழ் வழியில் படிக்காமலேயே வெறும் இந்தியும் ஆங்கிலத்தையும் மட்டும் படித்து பட்டம் பெறலாம் என்கிற இந்த நிலை இருக்கிறது. இதை இந்த இழிநிலைக்கு ஆக்கியது ஒன்றிய அரசுதான். மாநில பட்டியலில் இருந்த எமது கல்வி உரிமையை பொது பட்டியலுக்கு மாற்றி அந்த பொது பட்டியலில் இரண்டு அரசுகளும் ஒத்த கருத்து ஏற்பட்ட பிறகுதான் அதை நடைமுறைப்படுத்த வேண்டும். அந்த ஜனநாயக மாண்பை காலில் போட்டு மிதித்து அதை தன்னகத்தே எடுத்துக்கொண்டு அதிகார வெறியோடு நடந்து கொள்கின்ற இந்திய நாட்டின் மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சரினுடைய இத்தகைய அறிக்கையை நான் மிக வன்மையாக கண்டிக்கிறேன். இன்றைய கூட மாண்புமிகு நம்முடைய கல்வி அமைச்சர் அவர்கள் அவருக்கு சரியான ஒரு பதிலடியை தந்திருக்கிறார். மீண்டும் ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து போல் ஒரு மொழி போரை தமிழ்நாட்டு மக்களும் தமிழர்களும் நாங்கள் நடத்துவதற்கு எங்களை நீங்கள் தூண்டாதீர்கள் என்று எச்சரித்திருக்கிறார். இது ஒரு அரசின் எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தமிழகம் என்பது நீங்கள் உலக அரங்கில் உலக நாடுகளில் மொழிக்காக தன் உயிரை விட மேலான எமது தாய் மொழியை காப்பதற்கு மொழிப்போர் ஈகையர்களை கொண்ட மாநிலம். அதற்காக தன் உயிரையே தந்திட்ட மான மறவர் கூட்டம் தமிழர் கூட்டம். கடந்த மாதம்தான் மொழிப்போர் ஈகையர்களுக்கு நான் நேரடியாக சென்று தாளமுத்து, நடராஜன் போன்ற எமது மொழிப்போர் தியாகிகளுக்கு வீரவணக்கம் செலுத்தி வந்தேன். ஆக எண்ணற்ற எம் தமிழ்ச் சமூகத்தின் உயிர்கள் இந்த மொழி உரிமைக்காக தியாகம் செய்திருக்கிறார்கள் என்பதை கருத்தில் கொண்டு நாவடக்கத்தோடு தான் ஏற்றுக்கொண்ட அரசியல் சாசனத்தின் அடிப்படையில் ஒன்றிய அமைச்சர்கள் இது போன்ற துடுக்கான துடிப்பான வார்த்தைகளை வெளியிடுவதை ஒரு காலத்திலும் தமிழகம் ஏற்காது, தமிழர்கள் ஏற்க மாட்டார்கள். இதற்கெல்லாம் கண்டிப்பாக தேர்தல் களங்களில் பாரதிய ஜனதாவிற்கு சரியான சவுக்கடியை தமிழகம் தரும் என்று நான் கருதுகிறேன்.
ஜாதிய வன்கொடுமையை பற்றி உத்தரப்பிரதேச முந்துநிலையில தமிழகம் இருக்குன்னு சொல்லி ரவிக்குமார்.
ஒரு விதத்தில் அவருடைய கூற்று சாதிய வன்கொடுமையில் மட்டுமல்ல, இங்கு தினந்தோறும் நடக்கின்ற பாலியல் சீண்டல்கள் அல்லது அதை ஒட்டி ஏற்படுகின்ற கொலைகள், இந்த போதை, கஞ்சா, அபின், ஹெராயின், அரசு மதுபான கடைகள் தாராளமாக்கப்பட்டிருக்கிற இந்த போதை வாஸ்துகளால் இது போன்ற சம்பவங்கள் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணம் அதிகரித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை இதற்கு எவ்வளவு முனைப்பு காட்டினாலும் அதைவிட இந்த குற்ற செயல்களை செய்கின்றவர்கள் அதைவிட மிக நுட்பமாக இருந்து இது போன்ற தவறுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆதலால் தான் தமிழக சட்டமன்றத்தில் இதற்கு மிக கடுமையான தண்டனைகளை கொண்டு இதை கட்டுப்படுத்த வேண்டும் என்று நான் வைத்த கருத்தின் அடிப்படையிலும் தமிழ்நாடு டிஜிபி அவர்களை சந்தித்து தமிழக வாழ்வுரிமை கட்சி மரண தண்டனைக்கு எதிரான கொள்கையோடு இருந்தாலும் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் பச்சை பெண் பிள்ளைகளிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரையில் பாலியல் இச்சைக்கு பயன்படுத்த துடிக்கின்ற காம வெறியர்களை, காம வேட்டையர்கள் இந்த மனித சமூகத்தில் உயிரோடு நடமாடக்கூடாது என்கிற அடிப்படையில் என்னால் முன்மொழியப்பட்ட, என்னால் சட்ட திருத்தமும் கவன ஈர்ப்பும் அளிக்கப்பட்டதுதான். அதுபோன்று தவறுகளை தொடர் நிகழ்வாக செய்கின்ற மனித மிருகங்களுக்கான உச்சபட்ச தண்டனை தூக்கு தண்டனை. அதுபோன்று அவர்களுக்கு பிணை இல்லாமல் அவர்கள் தொடர்ந்து சாகின்ற வரையிலும் சிறையில் இருக்கக்கூடிய சட்ட திருத்தங்கள். இந்த சட்ட திருத்தங்கள் தமிழக சட்டமன்றத்தில் நடப்பு கூட்டத்தொடரிலே நிறைவேற்றி இதை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்துவதற்கு என்னுடைய ஆலோசனையை தமிழக முதலமைச்சரும் தமிழக அரசும் தமிழக சட்டப்பேரவையும் ஏற்றுக்கொண்டு அறிவித்திருக்கிறது என்பதை நான் இங்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன்.
இல்ல, உங்களை தவிர வேற யாருமே இதை எதிர்க்கிற மாதிரி தெரியுது. நீங்களாவது பேசுறீங்க, கூட்டணியில இருக்கிற யாருமே இதை பத்தி கூட பேச மாட்டேங்கிறாங்க.
நான் என்ன செய்ய முடியும் தோழர், எனக்கு இது தவறுன்னு தெரியுது. அதனால் நான் கூட்டில் இடம்பெற்றாலும் கூட முதலமைச்சருக்கும் அமைச்சர்களுக்கும் காவல்துறைக்கும் உளவுத்துறைக்கும் சுட்டிக்காட்ட வேண்டியதை அல்லது சட்டமன்றத்தில் எதிர்த்து பேச வேண்டியதை அல்லது மக்கள் மன்றத்தில் தட்டி கேட்க வேண்டியதை நான் என்னுடைய கடமையை ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதி என்கிற அடிப்படையிலும் இந்திய அரசியலமைப்பின்பால் பற்றுறுதி கொண்டு எடுத்துக்கொண்ட உறுதிமொழியின்பாலும் பதிவு செய்யப்பட்ட ஒரு அரசியல் கட்சி என்கிற அடிப்படையிலும் என்னுடைய கடமையை நான் கிஞ்சித்தும் நான் மறுதளிக்காமல் செய்து வருகிறேன்.
இப்ப இதே நிலை தொடர்ந்தா அவங்களோட இணைந்து பயணம் செய்யற ஐடியா இருக்கா உங்களுக்கு?
இல்லை, அதை அதை குறித்து இப்போது நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது. இப்போது நான் திமுக தலைமையிலான மதச்சார்பற்ற ஒரு மனிதகுல விரோதம், நீங்கள் சொன்னது போல இன்றைக்கு கல்விக்கு நிதி தர மறுக்கிறாங்க, இல்லாத மொழிக்கு பலாயிரம் கோடி ஒதுக்குறாங்க, இருக்கிற மொழியை அழிக்கிறாங்க, இல்லாத மொழியை திணிக்கிறாங்க, மேகதாட்டில் அணை கட்ட அனுமதிக்கிறாங்க, முல்லை பெரியாறில் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அணை ஸ்ட்ராங்காக இருக்குது, நீரை தேக்கி கொள்ளலாம் அப்படின்னா ஒன்றிய அரசு அந்த ஆய்வை உடனடியாக கேரளாவை அழைத்து ஆய்வு பிரகாரம் சரியாக இருக்குது, நீர் தேக்க அனுமதிங்க அப்படின்னு சொல்ல மறுக்கிறாங்க. ரயில்வே திட்டங்களில் தமிழ்நாட்டுக்கு நிதி இல்லை. ஜிஎஸ்டியில் ஏற்கனவே நம்முடைய தமிழ்நாட்டு நிதியமைச்சராக இந்த பிடிஆர் பழனிவேல்ராஜன் குறிப்பிட்டது போல் ஒரு ரூபாய்க்கு இருபத்தி ஒம்பது பைசா பிச்சை போடுறாங்க. இப்போ கல்விக்கு தர வேண்டிய தொகையை மாணவர்களுடைய எதிர்காலத்தை பாழாக்குன்ற வகையிலேயே சுமார் ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய்க்கு மேலே நிறுத்தி வைத்துவிட்டு நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டால் உங்களுக்கு பிச்சை போடுகிறோம் என்று ஒரு அகம்பாவத்தோடு திமிரோடு எங்கள் தமிழ் மண்ணிலே வந்து மனிதவள மேம்பாட்டுத்துறை அமைச்சர் கொக்கரித்து சென்றிருக்கிறார். ஆக இது போன்ற ஒரு மனிதர்களோ விரோத செயல்களையும் மக்கள் விரோத திட்டங்களையும் எங்கள் மீது திணிக்கிற ஆணவ அடாவடி ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிற பாரதிய ஜனதா இந்த மண்ணில் ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடாது என்பதற்காக நாங்கள் இன்றைக்கு திமுக தலைமையிலான இந்த மதச்சார்பற்ற ஒரு கம்யூனிஸ்டுகள் உள்ளடக்கிய ஒரு கூட்டணியில் இடம்பெற்றிருக்கிறோம்.
குஜராத்ல மதுவிலக்கு தனியார் அமல்
அந்த குஜராத்தில் தான் இன்றைக்கு அதானி துறைமுகத்தின் ஊடாக பல ஆயிரக்கணக்கான டன் இன்றைக்கு போதைப் பொருள்கள் அவ்வழியாக வந்துதான் இந்திய முழுவதும் சப்ளை செய்யப்படுகிறது. மதுவை விட பெரும் கொடிய குற்றமிழைக்கக்கூடிய குற்றவாளிகளை உருவாக்குகின்ற அந்த போதை ஹெராயின் உள்ளிட்ட எல்லாம் நீங்கள் சொல்லுகின்ற குஜராத்தில் இருக்கிற தனியார் துறைமுகத்தின் மூலமாகத்தான் இந்திய முழுவதும் வருகிறது என்பதாக பல்வேறு பத்திரிகை ஊடகங்களில் நான் செய்தி பார்த்திருக்கிறேன், படித்திருக்கிறேன்.
சார், இப்ப இந்த டிவிகே பிரச்சனை முடிஞ்சிருச்சா? இப்ப விஜய்க்கு ஒய் பாதுகாப்புலாம் கொடுத்துருக்காங்க.
அதை நேற்றுக்கு புதுக்கோட்டை பத்திரிகையாளர் சந்திப்பில் சொல்லியிருக்கிறேன். அது எல்லா பத்திரிகையுமே நீங்கள் அதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கீங்க.
டிவிகேக்கு யார் உரிமை கொடுக்கல?
இல்லை, டிவிகே என்பது இந்திய தேர்தல் ஆணையம் முதலில் தமிழக வாழ்வுரிமை கட்சி, அதனுடைய சுருக்கம் டிவிகே என்கிற ஆங்கில சுருக்கெழுத்தோடு இந்திய தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்தது நான் தான். ஆனால் இதற்காக இந்திய தேர்தல் ஆணையத்தில் நான் முறையாக டிவிகே என்றால் தமிழக வாழ்வுரிமை கட்சி தான். இப்போது விஜய் தலைமையிலானவர்களும் டிவிகே என்று குறிப்பிடுகிறார்கள். தேர்தல் ஆணையம் இதில் யார் உண்மையிலும் டிவிகே என்கிற இந்த ஆங்கில சொற்றொடரை பயன்படுத்திக் கொள்வது என்பதை முடிவெடுத்து அறிவிக்க வேண்டும் என்று நான் கடிதம் அனுப்பினேன். அதற்கு இதுவரையிலும் இருந்து தேர்தல் ஆணையத்திடம் எந்த பதிலும் வரவில்லை. இப்போதுதான் தெரிகிறது, தேர்தல் ஆணையம் டிவிகே என்றால் அது விஜயா அல்லது வேல்முருகன் தலைமையிலான தமிழக வாழ்வுரிமை கட்சியா என்பதை அறுதியிட்டு இறுதியிட்டு எனக்கான உத்தரவை வழங்காமல் இருப்பதனுடைய பின்னணி எல்லாம் இப்போதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிவந்து கொண்டிருக்கிறது. இன்னும் பல செய்திகள் வர இருப்பதாக எனக்கு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆதலால் முழுமையாக விஜய் உண்மையிலேயே இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமான ஒரு மாற்று அரசியலை தருவதற்காக வருகின்றிருக்கிறார்களா அல்லது மற்றவர்களால் வர வைக்கப்பட்டிருக்கிறார்களா என்பதை குறித்து முழுவதும் உங்களை போன்ற மூத்த பத்திரிகை ஊடக நண்பர்களின் செய்திகளை எல்லாம் ஆய்ந்து அறிந்து அதற்கு பிறகு இது குறித்து நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன்.
சார், அவரு பாதுகாப்பு பாதுகாப்பு கேட்கல, ஆனா கொடுத்துருக்காங்க, கேட்காம கொடுத்துருக்காங்க. ஒண்ணு அவர் தேசிய நீரோட்டத்துல இழுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா, இல்லை இவர் அவர் போறதுக்கான வாய்ப்புகள் அந்த மாதிரி?
அது வந்து அந்த கட்சி தான் முடிவு பண்ணணும். அவர் தேசிய நீரோட்டத்தில் இணைஞ்சாலும் எனக்கு கவலை இல்லை, அவர் தனியாக போட்டியிட்டாலும் எனக்கு கவலை இல்லை. நான் இன்றைக்கு ஒட்டுமொத்தமாக இந்த தமிழர் நிலத்தில் வாழ்கின்ற மொழிவழி சிறுபான்மை மக்களில் இருந்து தமிழ்நாட்டில் வாழ்கின்ற ஆண்டாண்டு காலமாக வாடுகின்ற பன்னெடுங்காலமாக வாழ்கின்ற அனைத்து மக்களின் வாழ்வுரிமைக்காகத்தான் தமிழக வாழ்வுரிமை என்கிற இந்த கட்சியை நடத்தி வருகிறேன். இதனுடைய கருத்தை, இதனுடைய தாற்பயத்தை, இதனுடைய உள்நோக்கத்தை, இதனுடைய செயல்பாடுகளை உள்வாங்கிக் கொண்ட தமிழ்ச் சமூகம் இப்போ தமிழ்நாடு முழுவதும் அணி அணியாக என் பக்கம் திரும்பி கொண்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு இப்போ கிருஷ்ணகிரியினுடைய மண்டல நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் தம்பி பிரபாகரன் தலைமையில் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கடந்த வாரம் எமது கட்சியில் இணைந்தார்கள்.
அதற்கும் பிறகு சேலத்திலே அந்த மாவட்டத்துடைய மாவட்ட செயலாளராக இருந்த அழகாபுரம் தங்கம் அவர்கள் தலைமையிலே ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்தார்கள். வேலூரிலே அதுபோன்று பாரதிய ஜனதா கட்சி, பல்வேறு அரசியல் கட்சிகளிலிருந்து நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமும் ஆயிரக்கணக்கில் இணைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆக நான் மிகச் சரியாக என்னுடைய பயணத்தை, என்னுடைய பாதையை திட்டமிட்டு வகுத்தளித்து பயணிக்கிறேன். ஆதலால் நான் எவரை பற்றியும் கவலைப்பட போவதும் இல்லை, எவரை குறித்தும் நான் அச்சப்பட போவதும் இல்லை.
சார், எல்லாமே நாம் தமிழர் கட்சியில நிறைய பேர் தமிழ் ஆளுநர் நிறைய பேர் வர்றாங்க.
நாம் தமிழர் கட்சியிலிருந்து மட்டும் இல்லை,
அது அஜெண்டா வந்து கொஞ்சம் டிஎம்கே கொடுத்ததுங்கிற மாதிரி ஒரு
அது எப்படி திமுக வந்து வேல்முருகன் வளர்வதற்கா வழிவகைத்து காணும்? நீங்களே சொல்லுங்கள். திமுக என்கிற ஒரு கட்சி, வேல்முருகன் இப்படி பெரிய கட்சி தலைவராக, இப்போ உங்களுக்கே தெரியும், ஒரு எம்எல்ஏ ஆகி அதுவும் அவங்க சின்னத்தில் நின்று எம்எல்ஏ ஆகி இன்றைக்கி சட்டமன்றத்தில் அத்தனை கவன ஈர்ப்பு தீர்மானங்களையும் அத்தனை ஒத்திவைப்பு தீர்மானங்களையும் ஒரு மசோதா கூட என்னுடைய டிஸ்கஷன் இல்லாமல் நிறைவேற விடாமல் அங்கே சட்ட போராட்டம் நடத்துவது வேல்முருகன் தான் அப்படின்னு திமுகவுக்கு தெரியும். அப்படிப்பட்ட திமுகவோ அல்லது அதிமுகவோ வேல்முருகன் வளர்வதற்கு உதவி செய்வார்களா? அப்படி செய் அப்படி செய்கிறார்கள் என்று சொன்னால் நன்றி.
இருபத்தி ஆறு இந்த இருபத்தி ஆறு தேர்தலையும் தனி சின்னம் இருப்பீங்களா இல்ல உங்க சின்னத்துல தானா?
அது என்னுடைய பத்திரிகை நண்பர்களுக்கு ஒரு செய்தி நான் விவரமாக சொல்ல விரும்புகிறேன். இவ்வளவு நாட்களாக இந்த பதிமூன்று ஆண்டு காலமாக தமிழக வாழ்வுரிமை என்கிற இந்த கட்சியை நானே நிறுவி நானே என்னுடைய தலைவராக பொறுப்பேற்று என்னால் முடிந்த அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் கட்டமைப்புகளை உருவாக்கினேன். ஆனால் இப்போது ஒரு சமூக மாற்றத்திற்கான ஒரு சமூக போராளியாக சுற்றுச்சூழலை பாதுகாப்பு அரணாக இருந்த சுப உதயகுமாரன் தன்னுடைய பச்சை தமிழகம் என்கிற அரசியல் கட்சியை தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைத்திருக்கிறார். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியை உருவாக்குவதிலே பெரும்பங்காற்றிய அவருடைய ஒருங்கிணைப்பாளர்கள் பெரும்பாலானோர் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதுபோன்று நாம் தமிழர் கட்சியிலிருந்தே அருமை சகோதரர் வெற்றிக்குமரன், நம்முடைய புகழேந்தி மாறன், திருச்சி வழக்கறிஞர் பிரபு, நம்முடைய அவருடைய ஒருங்கிணைப்பாளர்களில் ஒருவராக இருந்த புதுக்கோட்டை தனசேகரன், சென்னை மண்டல ஒருங்கிணைப்பாளர் இருந்த தியாகராஜன், அதுபோன்று பல்வேறு மண்டல மாநில ஒருங்கிணைப்பாளர்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து நடத்தி வந்த தமிழர் ஒருங்கிணைப்பு இயக்கம் கடந்த வாரம் தமிழக வாழ்வுரிமை கட்சியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. இதுபோன்று தமிழ்நாட்டில் எனது அருமை பத்திரிகை நண்பர்கள் காத்திருங்கள், இன்னும் பல்வேறு அரசியல் கட்சிகள், அமைப்புகள் லஞ்ச லாவண்ய ஊழலுக்கு எதிராக போராடுகின்ற ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தின் அன்பை ஆதரவு பெற்ற மிகச்சிறந்த ஆளுமைகள் எல்லாம் தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைய இருக்கிறார்கள். ஆதலால் இவர்கள் அனைவரோடும் கலந்து பேசி உண்மையிலேயே லஞ்சம், லாவண்யம், குடும்பம், ஆதிக்கம், சுரண்டல், மணல் குவாரி, கிரனைட்டு கொள்ளை, லாட்ரி, அதுபோன்று சாராயம், இதுபோன்று இயற்கை வளங்கள் சுரண்டப்படுவது, சுற்றுச்சூழல், காலநிலை மாற்றம் இவற்றையெல்லாம் அக்கறை உள்ள அந்த தமிழ்ச் சமூகங்கள் அனைத்தும் ஒரு படித்த புரிதல் உள்ள அரசியல் தெரிந்த புரிந்தவர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தலைமையாக தமிழக வாழ்வுரிமை கட்சி அரசியல் கட்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் திகழ்கிறது. கண்டிப்பாக தமிழ்நாட்டில் விரைவில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றம் அல்லது அரசியல் ஒரு புரட்சி ஏற்பட இருக்கிறது.
நான்கு ஆண்டுகள்ல திமுகவோட சட்டம்.
உங்களுக்கு எப்படி இருக்கு நினைக்கிறீங்க?
என்னை பொறுத்தவரையில் இப்போது நடந்து வரு நான்கு ஆண்டுகளில் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் சமீப காலமாக இந்த நாட்டில் நான் சொன்ன இந்த பாலியல் வல்லுறவு பிரச்சனைகள் அதிகரித்து வருகிறது. இதை குறித்து கூட நான் சட்டமன்றத்தில் கேள்வி எழுப்பிய போது தமிழ்நாடு அரசு காவல்துறை போதிய விழிப்புணர்வுகளை வழங்குவதாகவும், அதனால் நிறைய இளம்பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள், உடனுக்குடன் புகார் தருவதாகவும், அதனால் இந்த சம்பவங்கள் தற்போது பெரிய அளவில் பேசுபொருளாக மாறியிருப்பதாக என்னுடைய கேள்விக்கு ஒரு பதில் கிடைத்திருக்கிறது. ஆனால் அது உண்மையாக இருந்தாலும் கூட அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. இங்கு பாலியல் வல்லுறவுகளும் கொலைகளும் போதை கொலைகளும் கஞ்சா கொலைகளும் ஹெராயின் கொலைகளும் மனிதன் சுயநினைவை இழந்து எல்லா குற்றங்களுக்கும் தாய்மடியாக இருப்பது இந்த போதை தான். ஆக இந்த போதையினால் ஏற்படுகின்ற இந்த கொலைகளோ கற்பழிப்புகளையோ ஒரு காலத்திலும் நாம் நியாயப்படுத்த முடியாது. இது கண்டிப்பாக மட்டுப்படுத்தப்பட வேண்டும். இது கண்டிப்பாக தடுத்து நிறுத்தப்பட வேண்டும். இதை திரும்ப திரும்ப செய்கின்றவர்கள் யாராக இருந்தால்